தினகரன் மீதான ஃபெரா உள்ளிட்ட அனைத்து வழக்குகளையும் 30 நாளுக்குள் முடித்துவிட வேண்டும் என்பதில் அமலாக்கப் பிரிவு தீவிரம் காட்டி வருகிறது. இந்த வழக்குகள் முடிவடையும் நிலையில் தினகரனுக்கு சிறை தண்டனை உறுதி என்கின்றனர் அமலாக்கத்துறை வட்டாரங்கள். அதிமுக அம்மா அணியின் பொதுச் செயலாளர் தினகரன் மீதான ஃபெரா வழக்குகள் எழும்பூர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றன. அதேபோல் ரிம்சாட், சுப்வே ஆகிய கம்பெனிகளுக்கு அமெரிக்க டாலர்களை சட்டவிரோதமாக மாற்றியது தொடர்பான அமலாக்கத்துறை வழக்கும் நிலுவையில் உள்ளன. அதேபோல் ஜெயா டிவிக்கு ஆப்லிங்க் கருவிகளை இறக்குமதி செய்ததில் அந்நிய செலாவணி மோசடி செய்ததாக சசிகலா தினகரன் மீது அமலாக்கத்துறை வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கில் சசிகலா தினகரனை விடுதலை செய்த தீர்ப்புக்கு எதிரான அமலாக்கத்துறையின் மேல்முறையீட்டு மனு உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அதுவும் அடுத்த 30 நாட்களுக்குள் தினகரன் மீதான வழக்குகளை விரைந்து முடிக்க அமலாக்கத்துறை முடிவு செய்துள்ளதாம். ஃபெரா வழக்குகளில் தினகரனுக்கு ரூபாய் 28 கோடி அபராதம் விதித்ததை நீதிமன்றம் ஏற்கனவே உறுதி செய்துள்ளது. தினகரன் மீதான அனைத்து வழக்குகளும் முடிவுக்கு வரும் நிலையில் நிச்சயம் தினகரன் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும். இதன் மூலம் அவரால் தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு நிலை உருவாகும் என்கின்றனர் அமலாக்கத்துறை வட்டாரங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.